Thiruvalluvar was a great poet whose 1330 Thirukkural couplets offer timeless wisdom for righteous living. Though widely known, Thirukkural has rarely been highlighted in public forums. Our Honorable Prime Minister Narendra Modi ji has revived its global prominence by embracing its values in all his speeches across India and the world. Today's dance is a humble tribute to our Prime Minister's deep respect for Thirukkural.
அறிவிலே அறத்தை ஊற்றி அறிஞனை கவிதையாற்ற வள்ளுவர் போற்றி. அருளிலே அமிர்தமூற்றி தமிழினில் உயரம் வாய்த்த திருக்குறள் போற்றி போற்றி போற்றி. திக்கெட்டும் குறளெட்டும் படியெங்கும் தமிழ் சொட்டும் இசை கட்டி கொண்டோமே கொண்டோமே. நடமிட்டும் மடவிட்டும் புகழ் முட்டும் குறள் சொல்லும் சதி தட்டி கொண்டோமே கொண்டோமே. கற்க கசடற கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக. கற்க கசடற கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக. திருக்குறள் படித்தால் உயிர் செடி துளிர்க்கும். திருக்குறள் குடித்தால் உயிரணு சிலிர்க்கும். ஒவ்வொரு குறளும் உயரிய மருந்து. நித்தமும் விரும்பி நீ அதை அருந்து. அதன் வழி வாழ்வில் அழகாய் பொருந்து. அதன் வழி வாழ்வில் அழகாய் பொருந்து. அடடா உயர்வாய் அனைத்திலும் சிறந்து. அடடா உயர்வாய் அனைத்திலும் சிறந்து.
மாந்தரின் உலகம் மற்றவர் சொல்வது, உயிர்களின் உலகம் வள்ளுவர் சொல்வது. பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதலாம் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. இலக்கே முக்கியம் மற்றவர் சொல்வது, வழியும் முக்கியம் வள்ளுவர் சொல்வது. ஈன்றால் பசி காண்பால் ஆயினும் செய்யற்க சான்றோர் பழிக்கும் வினை.